Tamil cinema ரசிகர்கள் வட்டாரத்தில் ரஞ்சித்துக்கு என்று தனி ரசிகர் பட்டாளமே உள்ளது. ரஞ்சித் திரைப்படம் வெளியானாலே பல அரசியல் தளத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவரது படத்தை அலசி ஆராய்ந்து விவாதத்திற்கு உட்படுத்துவது என்பது வாடிக்கையாகிவிட்டது. இயக்குனர் வெற்றிமாறன் கூட தமிழ் சினிமாவை பிரிக்க வேண்டும் என்றால் அதனை ரஞ்சித்துக்கு முன் ரஞ்சித்திற்கு பின் என்று பிரிக்கலாம் என பொது மேடைகளிலே பேசியுள்ளார். அட்டகத்தி, மெட்ராசு, கபாலி, காலா, சார்பட்டா பரம்பரை, நட்சத்திரம் நகர்கிறது. தான் இயக்கிய அனைத்து படங்களிலும் ஏதாவது ஒரு சமூக கருத்தை மிகவும் அழுத்தம் திருத்தமாக பேசக்கூடிய சமூக சிந்தனை கொண்ட இயக்குனராக வலம் வருகிறார் paranjith. இயக்குனர் paranjith இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் Thangalaan. இந்த படத்தில் விக்ரமுடன் பார்வதி, மாளவிகா மோகன், பசுபதி உள்ளிட்டோர் பலர் நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் தான் இந்த படத்துக்கு இசையை அமைத்திருக்கிறார். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கோலார் தங்க வயலை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது என சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. படப்பிடிப்பு முடிந்து பல மாதங்கள் முடிந்த நிலையில படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி போய்கொண்டே இருந்தது. இந்த நிலையில தான் இந்த படத்தின் முதல் பாடலான மேனா மினிக்கி பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வெற்றிகரமான வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் என ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில படக்குழு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வர்றோம், சம்பவம் செய்கிறோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது விக்ரம் ரசிகர்களுக்கும் ரஞ்சித் ரசிகர்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன மக்கா, படத்தை பார்க்க இப்பவே ரெடியா இருக்கீங்களா?